ஹலோ, போகி பண்டிகை செலிப்ரேஷன் பற்றி நான் உங்ககிட்ட பேசுகிறேன். போகி பண்டிகை வந்து தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் கிடையாது, மார்கழி மந்தோட லாஸ்ட் டேட்லேயும் பொங்கல் திருநாளில் ஃபர்ஸ்ட் டேவும் செலிப்ரேட் பண்ணப்படுது. எவ்ரி இயர் ஜனவரி 13th வந்து செலிப்ரேட் பண்ணுறோம் போகி பண்டிகை. சில ஆண்டுகளில் மட்டும் ஜனவரி 14th celebrate பண்ணிட்டு இருக்கோம். போகி பண்டிகையில் என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்க மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, பழைய பொருட்களை தேவையில்லாத தேங்கி இருக்கிற நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வந்து வெளியே நீக்கிறதன் மூலமா புதியன வந்து சேரும் அப்படிங்கிற நம்பிக்கையில அவங்க செயல்படுறாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்களுக்குள்ள இருக்கிற தீய எண்ணங்கள், உறவுகளுக்கு இடையில இருக்கிற கசப்பான எண்ணங்கள், இது எல்லாத்தையும் போக்கணும், ஒழுக்கக்கேடுகள் எல்லாத்தையுமே போக்கணும் அப்படிங்கிறது ஒரு அவங்களுக்கோட எண்ணமா இருக்குது. இது என்ன செய்யறாங்க அப்படின்னா, ருத்ரகீதை ஞான யக்ஞம் அப்படிங்கிற ஒரு அக்னி குண்டத்துல இதை போட்டு எரிக்கிறாங்க. போகி பண்டிகையை ஒட்டி வீட்டில் எப்பவுமே வர்ணம் பூசி நல்ல பெயிண்ட் அடிச்சு கோலம் இட்டு வீட்டை வந்து அழகுபடுத்துவாங்க. அது மட்டும் கிடையாது, வீட்டோட கூரையில வந்து பூலாப்பூ, வேப்பிள்ளை, ஆவாரம் பூ இதை வந்து செருகி வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வீட்டின் முன்வாயில் நிலைக்கு மஞ்சள் பூசி திலகமிட்டு கரும்பு ஒன்றை வந்து தோகை விரித்த கரும்பு ஒன்றை வந்து நிற்க வைத்து வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு, குங்குமம் இதெல்லாம் வச்சு தேங்காய் உடைத்து கற்பூரம் ஏற்றி செலிப்ரேட் பண்ணுவாங்க. அவங்களோட தெய்வங்களை வணங்குவாங்க. இதையே அந்த வீட்டோட குடும்ப தலைவி வந்து நடத்துவார். அதனுடன் போலி, வடை பாயாசம், மொச்சை, சிறுதானியங்கள், பருப்பு வகைகள் இதை எல்லாத்தையும் சாமிக்கு படையல் வைத்து சாமி கும்பிடுவாங்க. போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள்.